Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்று வரும் இந்த போரை பார்த்தோமானால், இஸ்ரேல் தன்னுடைய விமானத்தை ஈராக் வழியாக கொண்டு சென்று ஈராக்கிலிருந்தும் ஜோர்டான் பகுதியிலிருந்தும் தன்னுடைய ஏவுகணைகள் மூலமும் தன்னுடைய ட்ரோன்கள் மூலமும் ஈரானின் மிக முக்கிய பகுதிகளை தாக்கி அழித்து வருகிறது என்பதனை பார்த்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் நாட்டின் மொசாத் அமைப்பினர் ஈரான் பகுதிக்குள் முன்கூட்டியே ட்ரோன்களை கொண்டு சென்று ட்ரோன்கள் மூலம் மிக முக்கியமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாம் முதலில் அழித்தார்கள். ஆகவே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஈரானில் வேலை செய்யாமல் இருந்ததால் இஸ்ரேல் இராணுவம் தனது விமானப்படையை மிக எளிதாக ஈராக், ஜோர்டான் என்ற பகுதிகளுக்கெல்லாம் அனுப்பி மிசைல்கள் மூலம், கிளைடு பாம்ப் என்று சொல்லக்கூடிய குண்டுகள் மூலம் ஈரானின் மிக முக்கிய பகுதியெல்லாம் தாக்கி அழித்தது என்பதை நாம் கேள்விப்பட்டுள்ளோம் நண்பர்கள். அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ற ஒன்றினை முதன் முதலில் உலகிற்கு அறிமுகப்படுத்தியது இஸ்ரேல் நாடு. தான் அயோன்டோம் என்று சொல்லக்கூடிய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை அமைத்துள்ளோம். இந்த வான்வெளி பாதுகாப்பு அமைப்பானது எங்களது நாட்டினை பிற நாட்டின் தாக்குதலிலிருந்து, பிற நாட்டிலிருந்து வரக்கூடிய மிசைல்கள், பாலிஸ்டிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள், ட்ரோன்கள், அது மட்டும் இல்லாமல் விமானங்கள் போன்ற எந்த வகையான தாக்குதல் ஆயுதங்கள் வந்தாலும் இந்த அயோன்டோம் எங்கள் நாட்டிற்கு உள்ளே வரவிடாமல் வெளியேவே அதை தடுத்து அழித்துவிடும் என்று உலகிற்கு பறைசாற்றி வந்தார்கள். உலகமே ஆச்சரியப்பட்டது நண்பர்கள். ஆனால் தற்போது மிசைல்கள், ட்ரோன்கள், குண்டுகள் போன்றவற்றை பயன்படுத்தி விமானங்கள் மூலமும் ட்ரோன்கள் மூலமும் ஈரானை இஸ்ரேல் தாக்கி வருகிறது. ஆனால் ஈரான் இதுவரைக்கும் தனது விமானப்படையை பயன்படுத்தவில்லை. விமானங்களிலிருந்து மிசைல்களை இதுவரை இஸ்ரேல் மீது அதை பயன்படுத்தவில்லை. தனது நாட்டிலிருந்தே, தனது நாட்டின் பகுதியிலிருந்தே ட்ரோன்களையும் மிசைல்களையும் அனுப்பி இஸ்ரேலை தாக்கி வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இது முக்கியமாக குறிப்பிடத்தக்க ஒன்று என்னவென்றால், இஸ்ரேல் மூன்றடுக்கு என்ற வகையில் மூன்று அடுக்குகளிலும் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை அயன்டோம் என்று சொல்லக்கூடிய 20 முதல் 25 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய, எதிரில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய அயன்டோம் என்ற
வைத்துள்ளது. வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை வைத்துள்ளது.
இரண்டாவதாக
டேவிட்ஸ் ஸ்லிங் என்று சொல்லக்கூடிய
வான்வெளி பாதுகாப்பை அமைப்பை வைத்துள்ளது.
மூன்றாவதாக ஏரோ 2 என்ற அதிக தொலைவிலிருந்து வரக்கூடிய இலக்குகளை, ஆயுதங்களை தாக்குவதற்கும் விமானங்களை தாக்குவதற்கும் மிசைல்கள் ட்ரோன்களை தாக்கி அழிப்பதற்குமான பாதுகாப்பு அமைப்பை வைத்துள்ளது நண்பர். ஆகவே இந்த மூன்று விதமான வான்வெளி பாதுகாப்பு மூன்று அடுக்குகளில் இருந்துமே இஸ்ரேல் ஈரான் அனுப்பிய மிசைல்கள் எல்லாமே இஸ்ரேலின் இந்த மூன்று அடுக்கு வான்வெளி பாதுகாப்பு அமைப்பானது தடுக்காமல் இஸ்ரேல் நாட்டிற்கு உள்ளே சென்று விழுந்து அங்கே ஏராளமான சேதங்களை ஏற்படுத்தியுள்ளதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதற்கு இஸ்ரேல் என்ன கூறுகிறது என்றால், வரக்கூடிய அனைத்து மிசைல்களையும் ட்ரோன்களையும் அழிக்க வேண்டாம், அவை வெற்றிடத்தில் சென்று விழக்கூடியது என்பதை நாங்கள் தெரிந்துதான் அவற்றை நாங்கள் தடுத்து அழிக்காமல் விலக்கியுள்ளோம். இஸ்ரேலின் குடியிருப்பு இல்லாத பகுதிகளில் சென்று விழுகின்றன, அதனால் சேதம் ஏதும் இல்லை. இதன் மூலம் நாங்கள் இன்டர்செப்டார் மிசைல்களின் செலவை நாங்கள் குறைக்கின்றோம். ஆகவே நாங்கள் வேண்டுமென்றுதான் ஈரான் நாட்டின் சில மிசைல்களையும் ட்ரோன்களையும் எங்கள் நாட்டிற்கு உள்ளே அனுமதிக்கின்றோம் என்று கூறுகிறார்கள் நண்பர்களே. அது உண்மையாக இருக்க முடியாது. ஏனென்றால் கடைசி நேரத்தில் கூட செல்லக்கூடிய ட்ரோன்கள் அல்லது மிசைல்களின் திசையை ஈரான் மாற்ற முடியும். ஆகவே அது ஆட்கள் இல்லாத குடியிருப்பு இல்லாத பகுதிக்கு செல்வது போன்று தோன்றினாலும் உடனே அதனுடைய டைரக்ஷனை, ட்ரோனின் டைரக்ஷனை குடியிருப்பு பகுதிக்கு செல்லுமாறு, கட்டிடத்தை தாக்குமாறு, முக்கியமான இடத்தை தாக்குமாறு ஈரான் அந்த ட்ரோன் மிசைலினுடைய திசையை மாற்ற முடியும் நண்பர்களே. ஆகவே இவ்வாறு மிக அதிக செலவு செய்து தன்னுடைய மிக சிறிய நாட்டிற்கு, குறைந்த பரப்பளவிலே உள்ள சிறந்த நாட்டிற்கு அது மூன்றடுக்கு பாதுகாப்பு வைத்திருந்தாலும், முழுமையாக தன்னுடைய பார்டர் முழுவதுமே பாதுகாப்பு அமைப்பு வைத்திருந்தாலும் ஈரான் அனுப்பக்கூடிய மிசைலை இஸ்ரேலால் தாக்கி அழிக்க முடியவில்லை. நாமும் மூன்றடுக்கு பாதுகாப்புகளை வைத்துள்ளோம் நண்பர்களே. ஏதோ அருகிலிருந்து வரக்கூடிய பாகிஸ்தானின் மிசைல்களையும் ட்ரோன்களையும் அழித்து விட்டோம். ஏனென்றால் அவர்கள் அதிக அளவில் அனுப்புவதற்கு அவர்கள் சற்று யோசனை செய்தார்கள். ஏனென்றால் அதற்கு முன்பாகவே நாம் அவர்களின் விமான தளங்களை போடு போடு என்று போட்டு அழித்து விட்டோம். அதில் அவர்கள் பயந்து போனார்கள். ஆகவே தொடர்ந்து நாம் மிசைல்களையும் ட்ரோன்களையும் அனுப்பி கொண்டிருந்தால் பாகிஸ்தான் முழுவதுமே பள்ளமாக ஆக்கி விடுவார்கள் என்ற பயத்தினால் தான் அவர்கள் போரை நிறுத்துங்கள் என்று கெஞ்சினார்கள். போர் நிறுத்தப்பட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் சீனாவிலிருந்து நம்ம மீது வரக்கூடிய இந்த மிசைல்களை தற்போதுள்ள இந்த நமது மூன்றடுக்கு வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு தடுத்து விடுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? ஏனென்றால் 1300க்கும் மேற்பட்ட மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்கள் உள்ளன.
சீனாவிடம்
500க்கும் மேற்பட்ட இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்கள் உள்ளன. எண்ணிக்கை இல்லாத அளவிற்கு ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்கள் உள்ளன. சீனா ஏராளமான அளவில் இந்த மிசைல்களை வைத்ததோடு அணுகுண்டுகள், tactical atomic bomb, strategic atomic bomb என்று சொல்லக்கூடிய அணுகுண்டுகளை எல்லாமே அவை தயாரித்து வைத்துள்ளன. லேசர் கதிர்களை வைத்துள்ளன.
எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் வைத்துள்ளன. இவ்வாறு பல விதத்தில் அது தனது தாக்குதல் ஆயுதங்களை வைத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் வானிலிருந்து தனது சேட்டலைட் மூலம் நம்முடைய சேட்டலைட்டுகளை அழிக்கக்கூடிய அளவிற்கும் அது மிக சிறந்த நாடாக விளங்குகிறது. ஆனால் அந்த ஆயுதங்கள் எல்லாம் எவ்வாறு செயல்படும் என்பது அதை பயன்படுத்தினால்தான் நமக்கு தெரிய வரும் நண்பர்களே. DF5 என்று சொல்லக்கூடிய சீனா நாட்டின் ஆயுதம் ஒன்று, ஏவுகணை ஒன்று சுமார் 12,000 முதல் 15,000 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று தாக்கக்கூடியது. ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்கள் எல்லாம் 500 முதல் 1000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய வகையில் அது மிசைலை வைத்துள்ளது. ட்ரோன்களும் பாகிஸ்தானிற்கு மட்டுமே 1 லட்சம் எண்ணிக்கையிலான ட்ரோன்களை விற்பனை செய்துள்ளது சீனா. ஆகவே நம் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அல்லது அமெரிக்காவின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எத்தனை எண்கள் அது தயாரித்து வைத்திருக்க முடியும்? ஆகவே ஏராளமான ட்ரோன்கள் மற்றும் மிசைல்களை ஒரே நேரத்தில் இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்துவதற்காக டெல்லியை நோக்கியோ அல்லது India முழுவதுமே தாக்குதல் நடத்துவதற்கு ஒரே நேரத்தில் அனுப்பினால் அந்த ட்ரோன்கள் மிசைல்கள் எல்லாம் தடுக்கக்கூடிய அளவிற்கு நம்மிடம் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு உள்ளதா என்ற ஒரு கேள்விக்குறி எழுகிறது நண்பர்களே. ஏனென்றால் India மிக பெரிய நாடு. 3800 கிலோமீட்டருக்கு மேல் பாகிஸ்தான் மற்றும் சீனா பார்டர் மட்டும் உள்ளது. தென்பகுதியில் அரபிக்கடல் பகுதியிலும் வங்காள வளைகுடா பகுதியிலும் ஏராளமான நீளத்திற்கு கடற்கரை இந்தியாவிற்கு இருக்கிறது. ஆகவே இவை அனைத்திற்குமே நாம் வான்வெளி பாதுகாப்பு அமைக்க வேண்டும் என்றால் எவ்வளவு செலவாகும் என்பதை நாம் சற்று யோசனை செய்ய வேண்டும். ஆகவே தற்போதுதான் நாம் இந்த வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய மிசைல்கள் ட்ரோன்களை தடுப்பதற்காக நாம் வைத்துள்ளோம். ஆகவே சீனாவிலிருந்து வரக்கூடிய, ஏன்னா சீனா திபெத் பகுதியிலிருந்து மட்டும் ஏவுகணை ட்ரோன்களை அனுப்பும் என்று நாம் எதிர்பார்த்திட முடியாது. இந்தியாவின் தென்பகுதியில் தமிழ்நாடு, கேரளா போன்ற பகுதிகளில் இருந்து கொண்டு, வங்காள விரிகுடா, அரபிக்கடல் பகுதிகளில் தனது கப்பல்கள் இருந்து கொண்டு, தனது நீர்மூழ்கி கப்பல்கள் இருந்து கொண்டு மிசைல்களை, ட்ரோன்களை நம் India மீது அனுப்ப முடியும். ஆகவே அதிக பரப்பளவு கொண்ட, அதிக பார்டர் கொண்ட நமது இந்தியாவை நாம் அதிகமாக மிசைல்கள் வராமல் இருப்பதற்கு வேண்டிய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை நாம் செய்ய வேண்டியுள்ளது. நம்மிடம் உள்ள ஆகாஷ் சிஸ்டமானது 25 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய மிக குறுகிய தொலைவு ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்களை தடுத்திட முடியும். அதே போன்று நாம் தற்போது பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மிசைல் சிஸ்டத்தை ஃபேஸ் 1 மட்டுமே நாம் தற்போது பயன்படுத்தும் நிலையில் நாம் அதை தயார் செய்துள்ளோம். சீனாவிலிருந்து வரக்கூடிய 2000 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வரக்கூடிய 100 கிலோமீட்டருக்கு உயரத்திலிருந்து சீனாவிலிருந்து மிசைல் வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய அளவிற்கான வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை நாம் தயார் செய்து விட்டோம்.
ஆனால் 5000 கிலோமீட்டருக்கு அதிக தூரத்திலிருந்து சீனாவிலிருந்து வரக்கூடிய மிசைலை, ஏனென்றால் DF5 என்ற மிசைல் மட்டும் 12,000 முதல் 15,000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் என்று கூறுகிறார்கள். சீனா முதலில் தாக்குவது டெல்லி நகரமாகத்தான் இருக்கும் நண்பர்களே. ஆகவே 5000 கிலோமீட்டர் வந்து நமது India வை தாக்கக்கூடிய சீனா மிசைலை தடுப்பதற்காக BMD வான்வெளி பாதுகாப்பு அமைப்பின் இரண்டாவது ஃபேஸானது தற்போது தயாரிக்கப்பட்டு வருகிறது. அது தயாரித்து முடித்து சர்வீஸில் சேர்வதற்கு இனியும் 3 ஆண்டுகள் ஆகும் என்று தெரிகிறது நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் Kusha என்று சொல்லக்கூடிய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு, 3 அடுக்கு பாதுகாப்பு அமைப்பு எவ்வாறு இஸ்ரேல் வைத்திருக்கிறதோ அது போன்ற 3 அடுக்கு பாதுகாப்பு Kusha என்பதனை 500 கிலோமீட்டருக்கு அப்பால் வரக்கூடிய எந்த வகையான மிசைலாக இருந்தாலும் தடுத்து நிறுத்தக்கூடிய அளவிற்கான வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு தற்போது தயார் செய்யப்பட்டு வருகிறது India வால். இது தயார் செய்து முடிப்பதற்கு இனியும் 3 ஆண்டுகள் என்று ஆகும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே சீனாவின் மிசைலையும் ட்ரோனையும் தடுப்பதற்கு நாம் இனியும் விரைவில் இனியும் 3 முதல் 5 ஆண்டுகளுக்குள் நமது India பார்டர் முழுவதும் தென்பகுதியிலும் வடபகுதியிலும் 4 பகுதிகளிலும் இந்த வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை அமைத்து முடித்தால்தான் நமது நாட்டினை நாம் சீனாவிலிருந்து வரக்கூடிய மிசைலிருந்து தாக்க முடியும் என்று தெரிகிறது நண்பர்களே. இனியும் ஒரு 5 ஆண்டுகள், ஏனென்றால் 2030ஆம் ஆண்டுதான் India மீது தாக்குதல் நடத்துவதற்கான இலக்கினை சீனா வகித்துள்ளதாக பல ஊடகங்கள் பல வருடங்களாக பேசி வருகின்றன நண்பர்களே. ஆகவே அதற்குள் நம்ம நாடு பல வகைகளிலும் சீனாவினை எதிர்ப்பதற்கு, சீனாவிலிருந்து வரக்கூடிய மிசைல்களை தடுப்பதற்கு தேவையான வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை தயார் செய்வதோடு நம்முடைய பாலிஸ்டிக் மிசைல்களின் தரத்தையும் அவற்றின் எண்ணிக்கையையும் நாம் அதிகப்படுத்த வேண்டியுள்ளது. ஏனென்றால் சீனா நம்ம மீது பாலிஸ்டிக் மிசைல்களை அனுப்பி தாக்கும்போது நாமும் எதிர்த்தாக்குதல் நடத்தி அந்த மிசைலிருந்து வரக்கூடிய இடத்தை நாம் அழிக்க வேண்டும். ஆகவே நம்மிடம் அக்னி 5 என்ற 5000 முதல் 7000 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய மிசைல்கள், பாலிஸ்டிக் மிசைல்கள் உள்ளன. அக்னி 6 என்ற பாலிஸ்டிக் மிசைல் தயாரித்து முடிக்கப்பட வேண்டிய நிலையில் உள்ளன. இவை 10,000 முதல் 12,000 கிலோமீட்டர் வரை சென்று சீனாவின் இலக்கினையும் உலகத்தின் பிற நாட்டின் இலக்கினையும் தாக்கக்கூடிய அளவிற்கான பாலிஸ்டிக் மிசைல்கள் தயாராகி முடித்து விட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் உண்மையான தகவல் இனியும் வெளியாகவில்லை நண்பர்களே. ஆகவே நாம் நமது நாட்டின் பாதுகாப்பிற்காக நமது வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை இனியும் அதிகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பது தெரிய வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலில் இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.